ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி. மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுரலுக்கு நோக்கானகில்லா உலகோர்களெல்லாம் அண்ணல் ராமானுஜன் வந்து தோன்றிய அப்பொழுதே நன்னது ஞானம் தலை கொண்டு நாரணக்காயினரே. நாம் இப்பொழுது Salem எருமப்பாளையம் Ramanujar மணிமண்டபத்திலே Ramanujar திருமுன்பு நிற்கின்றோம். உலகிலேயே மிகவும் பெரியவர் யார் என்று சொன்னால் எம்பெருமானா நம்மாழ்வாரா என்றால் அவர்களுக்கு மேலே இவர் பாமண்ணு மாறன் அடிபணிந்து நீந்தவராய் இருக்கக்கூடிய சுவாமி எம்பெருமானார் இந்த ராமானுஜ சம்பிரதாயத்தை வளர்த்ததை பார்த்து எம்பெருமானார் தரிசனம் என்று இதற்கு நம் பெருமாளே பேரிட்டு நாட்டி வைத்தார். அவ்வளவு பெருமைகளை உடைய Ramanujar அவர் அவதாரம் செய்தது ஸ்ரீபெரும்புதூராக இருந்தாலும் கோயில் என்று சொல்லக்கூடிய காஞ்சிபுரத்தில் தான் தீர்த்த கைங்கரியம் பண்ணார். நம்ம சம்பிரதாயம் கைங்கரியத்தை முக்கியமாக கொள்ளக்கூடியது. கைங்கரியம் எது செய்ய வேண்டும் என்று யோசிக்கின்ற பொழுது திருக்கச்சி நம்பிகளிடத்திலே கேட்டு தீர்த்த கைங்கரியம் பண்ணார். ஏன்னா வேடன் வேடுவச்சியாக வந்த பொழுது தாகம் என்று சொன்னார்களே, அதனால் பெருமாளுக்கு தீர்த்தம் கொடுப்போம் என்று சொல்லி சாலை கிணத்திலிருந்து கொண்டு வந்து தீர்த்த கைங்கரியம் பண்ணினார். அதே மாதிரி திருவேங்கடமுடையானுக்கு ஒரு வருட காலம் அங்கே பெரிய திருமலை நம்பியிடத்திலே சென்று காலட்சேபம் படிகொண்ட கீர்த்தி ராமாயணம் என்னும் பக்தி வெள்ளம் குடிகொண்ட கோயில் ராமானுஜர் என்றார். ராமாயணத்திலே குடிகொண்ட கோயிலாக வந்தவர். அப்பேற்பட்ட அந்த திருமலையிலே அவருடைய முயற்சியினாலே எம்பெருமானுக்கு இன்னைக்கு உலகத்தில் எத்தனையோ கோவில்கள் இருந்தாலும் Ramanujar உடைய சம்பந்தத்தினாலே தான் அவருக்கு அப்பனுக்கு சங்காளி அளித்தருளும் பெருமாள் என்று திருமலை அப்பனுக்கு சங்கு சக்கரங்களை கொடுத்தவர் நம்முடைய எம்பெருமானார் என்றார் Ramanujar. அது மட்டுமல்ல, அந்த எம்பெருமானுக்கு இன்றளவும் செல்வம் வருகிறது என்று சொன்னால் Ramanujar சம்பந்தம் பெற்றவர்கள் அத்தனை பேர்த்துக்கும் செல்வம் என்பது தேவையான அளவுக்கு வரும். ஆனால் சம்பந்தம் பெறாமல் இருக்கக்கூடியவர்களை காட்டிலும் ஏதோ லௌகீகத்தில் பொருளாதாரத்தில் இருந்தாலும் கூட செல்வம் எது என்று சொன்னால் நீங்காத செல்வம் நிறைந்துங்கிறாங்க. நீங்காத செல்வம் எம்பெருமானாருடைய அடியார்களாக இருப்பது, அதே மாதிரி எம்பெருமானுடைய அடியார்க்கடியாராக இருப்பது, இதெல்லாம் நமக்கு பெரிய செல்வமாக இருக்கக்கூடியது. ஏனென்று கேட்டால் பெருமாள் அந்த பரமபதம் சென்றாலும் கூட அடியார்கள் குழாங்கள் அலகோலக்கம் எடுத்து என்று அடியார்களோடு கூடுவதுதான் ஒரு பெரிய பாக்கியமாக இருப்பதனாலே அப்பேற்பட்ட அந்த அடியார்களோடு நமக்கு தொடர்பு ஏற்பட்டாலே அதுதான் செல்வம். அது நீங்காத செல்வமாகினாலே ஆண்டாள் அவர்கள் செய்தபடி இந்த எம்பெருமானாருடைய சம்பந்தத்தினாலே தான் காஞ்சிபுரத்திலே தீர்த்த கைங்கரியம், திருமலையிலே அனந்தாழ்வாரை நியமித்து செந்துபூ மகிழும் திருவேங்கடம் என்று சொல்லி அற்புதமாக புஷ்ப கைங்கரியம் பண்ண வைத்தார். அதற்கு அடுத்தபடியாக மேல்கோட்டை என்று சொல்லக்கூடிய திருநாராயண பெருமாள், அந்த திருநாராயண பெருமாளை இந்த உலகுக்கு மீண்டும் கொண்டு வந்தவர் சுவாமி தான். அவருடைய கனவிலே தோன்றி இந்த இடத்துல அடியேன் இருக்கிறேன், என்னை வந்து வெளியே கொண்டு வாரும் என்று சொல்லி அந்த அரசனுடைய துணையோடு 1000 சமணர்களை எல்லாம் தான் வாதில் வென்ற பிற்பாடு அந்த அரசனும் அவருக்கு தொண்டு செய்து என்ன கைங்கரியம் செய்ய வேண்டும் என்று சொல்ல பொழுது கனவிலே தோன்றிய அந்த எதிகிரி நாச்சியாரோடு கூடியிருக்கக்கூடிய மேல்கோட்டை திருநாராயண பெருமாள் இருக்காரே, அவரை இந்த உலகுக்கு பூமியிலிருந்து வெளியே கொண்டு வந்தார். அது மட்டுமல்ல, அந்த பெருமாளுக்கு ஜீவிதேசங்களிலே ஒரு பெருமாளாக அவர் ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ண வேண்டும். ஆனால் ஆழ்வார்கள் அத்தனை பேர்த்துக்கும் அந்தரங்கமாக இருந்த நம்முடைய எம்பெருமானார் ஒரு 10 பாசுரங்களை அதற்காக கொடுத்தார். ஒரு நாயகமாய் உலகநாண்டவர் கருணாய் கவர்ந்த காலர் சிறைய பானையில் பெருநாடு காண இம்மையிலே பிச்சைதான் கொள்ள திருநாரணந்தாள் காலம் வர சிந்தி துய்மனே என்று சொல்லி அற்புதமாக அந்த திருநாராயண பெருமாளுக்கு 10 பாசுரங்களை அருளினார். அதனால தான் அவருடைய வாழிதிருநாமத்திலே அவருடைய நாமாவளியிலே திருநாரத்து ஒரு நாயகம் என்னும் திருவாய்மொழியை உகந்த ராமானுஜா என்றார்களோ. அப்பேற்பட்ட பெருமைகளை உடையவர். அது மட்டுமல்ல, அந்த பெருமாளிடத்திலே அவருக்கு இருந்த ஈடுபாட்டினாலே வாரீர் செல்வப்பிள்ளையே என்று அழைத்தாராம். உடனே தன்னுடைய மடியிலே ஏறி உட்கார்ந்தார். அதற்கு மேலே டெல்லியிலே சென்று அந்த திருநாராயணனுடைய செல்வப்பிள்ளை இருக்காரே, அவர் ஒரு இஸ்லாமியராலே கடத்தப்பட்டார். நம்மளோட நாட்டிலே தெய்வங்களை எல்லாம் அவர்களை பொறுத்தளவுக்கு ஒரு பொம்மை மாதிரி அவங்க நினைச்சாங்க. ஏன்னா அவர்களுக்கு உருவ வழிபாடு கிடையாது. நமக்கு உருவம்தான் முக்கியங்கிறதுனால விக்கிரகங்கள் ஆராதனை உண்டு. அந்த ஆராதனை எல்லாம் அவர்கள் சிதைக்க வேண்டும் என்ற வகையிலே பெருமாளை அத்தனையும் கொள்ளையடித்துக் கொண்டு சென்று விட்டார்கள். அப்பொழுது இங்கே திருநாராயணன் கிடைத்து விட்டான், ஆனால் செல்வப்பிள்ளை கிடைக்கவில்லையா. இங்கிருந்து நேராக டெல்லி சென்று பாதுஷாவினுடைய மகளுடைய அந்த கிரகத்திலே, அதாவது அந்த புறத்திலே வைத்து அவள் பூஜித்து வந்தாளாம். ஏன்னா பிபி நாச்சியார் பிராட்டினுடைய அம்சமாக அந்த ஒரு இஸ்லாமிய பெண்ணாக அவதாரம் பண்ணது. அப்பேற்பட்ட அந்த இஸ்லாமிய பெண்ணாக வந்து தோன்றியதுனாலே இந்த பெருமாளை மட்டும் தனியாக எடுத்து வணங்கிட்டு வந்தாலும் அந்த பெருமாளை மீண்டும் Ramanujar சென்று வாரிய செல்வப்பிள்ளையை என்று அழைக்க ஓடி வந்து தன்னுடைய மடியிலே உட்கார்ந்தாராம். இப்பொழுதும் அந்த மேல்கோட்டையில் அந்த எம்பெருமானாருடைய சிறப்பை பார்க்குற பொழுது அவருடைய மடியிலே இருப்பாராம் செல்வ பிள்ளையாக. செல்வம் என்று சொன்னால் எது? பரமபதம் தான் செல்வம். அதையே தன்னுடைய கையிலே உடையவராக இருந்தவர் சுவாமி எம்பெருமானாராகினாலே செல்வ பிள்ளையாக இருந்தார். அவ்வளவு பெருமையுடைய திருநாராயணன். அதற்கு அடுத்தபடியாக ரங்கநாதன் பெரிய பெருமாள். அந்த பெரிய பெருமாளை ராஜதானியாக கொண்டு இந்த அற்புதமான வைஷ்ணவ சம்பிரதாயத்தை இன்றளவும் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கக்கூடியவர் சுவாமி எம்பெருமானார். அந்த எம்பெருமானாருடைய அந்திம காலத்திலே அத்தனை ஆச்சாரியர்களும் அவரை சுற்றி இருந்தார்கள் என்று சொன்னால் அதுதான் திருவரங்கத்துக்கு ஏற்றம். அந்த திருவரங்கத்திலே இன்றும் சுவாமி செங்கோல் வச்சு கொண்டிருக்கின்றார். அவருடைய சிஷியராக இருக்கக்கூடியவர், அவருடைய புனரவதாரமாக வந்தவர் மணவாள மாமுனிகள். அவரும் அங்கே தான் இருக்கார். அது மட்டுமல்ல, ஆண்டாள் நாச்சியார் அந்த பெரிய கோயிலில் தான் அந்த அதாவது ஆவி பயித்து கொண்டார் பெருமாள். தீர இரும்புண்ட நீரது போல என்று அப்படியே ஏற்றுக்கொண்டாராம். அது மட்டுமல்ல, திருப்பானாழ்வாரை ஏற்றுக்கொண்டார். இவ்வளவு பெருமைகள் 4 சன்னதிக்கு இருக்கு. இந்த 4 சன்னதிகளையும் சுவாமி எம்பெருமானார் தன்னுடைய வாழ்நாளிலே சென்றது மட்டுமல்ல, திருத்தி பணி கொண்டவராகினாலே அப்பேற்பட்ட Ramanujar க்கு இந்த Salem மாநகரம் செய்த மாதவத்தினாலே இவ்வளவு பெரிய சன்னதி. அடியேன் இன்றுதான் சில செய்திகளை அர்ச்சகர் சுவாமிகள் சொல்லுகிற பொழுது கேட்டேன். மேலே பரமபதநாதன், அதற்கு அடுத்தபடியாக ரங்கநாதன், அதற்கு அடுத்தபடியாக ஸ்ரீரங்க நாச்சியார், நாச்சியாருக்கு அடுத்தபடியாக அப்படியே வந்தால் இந்த பகுதி முழுவதும் ஆழ்வார்கள் அத்தனை பேர் இருக்காங்க. ஆழ்வார்களுடைய அந்த அனுகிரகத்தை நமக்கு பெற்று ஆண்டாளோடு, அது மட்டுமல்ல கூரத்தாழ்வான் என்ன, முதலியாண்டான் என்ன, ஒரு அற்புதமான ஒரு எந்த விதமான ஒரு சின்ன குறைபாடுகள் கூட நம்ம நெஞ்சிலே படாத அளவுக்கு அதை நிர்வாகம் செய்து வருகின்றார்கள். நம்முடைய வாழ்நாளில் எங்கெங்கேயோ போய் கட்டடங்களை பார்க்குறோம், வெளிநாடு போகிறோம். ஆனால் எங்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த Ramanujar உடைய மணிமண்டபத்துக்கு வர வேண்டும். அது மட்டுமல்ல, 4 திவ்ய தேசத்தையும் சேவித்த ஒரு பெருமை உடையதாக இருக்கக்கூடியது. இங்கு வந்து சேவிப்பது மட்டுமல்ல, இங்கு ஒரு மணி காலமாவது இருந்து அந்த அனுகிரகத்தை பெற வேண்டும். ஏன்னா இங்கே சின்னஜியர், திருக்கோவலூர் எம்பெருமானார்ஜியர், ஏவி ரங்காச்சாரிய சுவாமிகள் பலர் இங்கே வந்து அற்புதமாக நிறைய உபன்யாசங்கள் நடந்திருக்கு.
அவ்வளவு மட்டுமல்ல, இன்றளவுக்கும் இந்த அர்ச்சகர சுவாமிகள் தன்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையுமே பெருமாளுக்குன்னு சங்கல்பத்தினால்தான் இருக்க முடியும். ஏன்னா இவ்வளவு நகரத்திலேருந்து இவ்வளவு தள்ளி இருக்க இடத்துல பெரிய வருமானத்துக்காக இல்லை, கைங்கரியமே புருஷார்த்தம்னு இருக்காங்க. இவர்களுக்கும் இந்த நிர்வாகத்தை சிரம்பட நடத்துவதற்கு அடியனுக்கு தெரிஞ்சவர்னு சொன்னால் முரளிதரன் சுவாமி, ஸ்ரீராம் சுவாமிகள் இவங்கெல்லாம் இருக்காங்க. அது தவிர அடியனுக்கு தெரியாமல் தூணாக இருந்து கொண்டு இங்கே எத்தனை தூண் இருக்கோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ட்ரஸ்டிகளாக இருந்து அறங்காவலர்களாக இருந்து சிறப்பாக செயல்பட்டு வரக்கூடிய அத்தனுடைய கொண்டார் திருவடிகளுக்கும் பல்லாண்டு பாடி தொடர்ந்து இந்த மண்டபமானது உலகம் புகழாக, உலகம் நிறைந்த புகழான் என்று சொல்லி ஆண்டாள் சொல்றார். ஒரு திருமகள் போல வளர்த்தேன், செங்கன்மால் தான் கொண்டு போனார். நான் நம்முடைய மனதை பூரா இங்கே கொண்டு வந்து கொடுக்கணும், அப்பொழுதுதான் நம்முடைய பிறவி பயன் பெறவிரும் என்று சொல்லி ராமானுஜாய நமவென்று இரவும் பகலும் சிந்தித்து இராமானுஜரோடு இறைப்பொழுது ராமாறு சிந்திப்பார் தாளினையை சேர்ந்திருப்பார் தாளினையை வந்திப்பார் விண்ணோர்கள் வாழ்வு என்று சொல்லி அற்புதமான Ramanujar உடைய திருவடிவாரத்திலே நாம் சென்று சேவித்து நம்முடைய பிறவி பயனை பெறுவோமாக. ஆழ்வார் எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.